ஏண்டா திமுக கால ஏண்டா திருக்கிறே ஜி வி பிரகாஷ் ரஞ்சித் மாரி செல்வராஜ்வா இந்த கருப்பு சட்டை போட்ட நாயின் கி வீரமணி இன்னும் வருவானுங்க சத்தியராஜன் ஒருத்தன் சூரியன்ற ஒருத்தன் அப்புறம் சித்தார்த ஒருத்தன் இன்னும் இந்த மாதிரி பல பேர் வருவானுங்க இந்த பிரச்சனை மட்டும் ஏண்டா நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செஞ்சு செஞ்சாங்களே அப்ப எங்கடா வச்சிருந்தீங்க இந்த வாய் அதிகாரத்தை பயன்படுத்தி அஜித்குமார கொலை பண்ணாங்களே அப்ப எங்க வச்சிருந்தீங்க இந்த வாய சிறுமின்னு கூட கடத்தின்னு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணானே அப்ப எங்க வச்சிருந்தீங்க இந்த வாய சில மாசத்துக்கு முன்னாடி இதே மாதிரி கன்னியர் சமூகத்திலிருந்து ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கலு கொலை பண்ண ஒருத்தன் அப்ப எங்க வச்சிருந்தீங்க இந்த வாய சொல்லுங்கடா வாய் திறக்காத நீங்க இப்ப மட்டும் வாய் தருகிறீங்க ஓ நீங்க வாயத்திற்கு சாதிப்பாத்தான் வாய்திருப்பீங்கல்ல எப்படிடா இந்த விஷயத்துல மட்டும் ஆம்பளம் ஆயிட்டீங்க ஆம்பள ஆயிடுறீங்க எல்லா விஷயத்திலயும் திடீர்னு இந்த விஷயத்துல ஆம்பள ஆயிட்டீங்க ஓ நீங்க குரல் கொடுக்கணும்னா ஒரு தலித் சமூகத்திலிருந்து ஒருத்தர் செத்தாதான் நீங்க குரல் கொடுக்கீங்க அப்ப உண்மையான ஜாதிவரி யாருக்கு தெரியுமா ரதி சமூகத்திலேருந்து சத்தாகதான் நாங்கள் வந்து குரல் கொடுப்போம் நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிப்போம்னு சொல்றீங்கல்ல நீங்கதாண்டா உண்மையான ஜாதிவரி குடிச்ச நாயிங்க ஹம் உண்மையான ஜாதி வரி குடிச்ச நாயிங்க நீங்க தான் ஆஹ் இவ்வளோ நாள் பதுங்கி இருந்த பரதேச நாயிங்க இதுக்கு மட்டும் அப்படியே ஒட்டுமொத்தமா வரிங்க ஆஹ் கும்பக்கூடிய வாரிங்க அப்படியே கும்பலா வரிங்க ஏண்டா டேய் உங்களுக்கு இருக்குடா திமுக இருக்கிற ரஞ்சித்து மாரி செல்ராஜவா இந்த கருப்பு சட்டை போட்ட நாயின் கி வீரமணி இன்னும் வருவானுங்க சத்தியராஜன் ஒருத்தன் சூரியன்ற ஒருத்தன் அப்புறம் சித்தார்துற ஒருத்தன் இன்னும் இந்த மாதிரி பல பேர் வருவானுங்க இந்த பிரச்சனைக்கு மட்டும் ஏண்டா நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செஞ்சு செஞ்சாங்களே அப்ப எங்கடா வச்சிருந்தீங்க இந்த வாய் அதிகாரத்தை பயன்படுத்தி அஜித்குமார கொலை பண்ணாங்களே அப்ப எங்க வச்சிருந்தீங்க இந்த வாய சிறுமின்னு கூட கடத்தின்னு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணானே அப்ப எங்க வச்சிருந்தீங்க இந்த வாய சில மாசத்துக்கு முன்னாடி இதே மாதிரி சமூகத்துல இருந்து ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கலன்னு கொலை பண்ணான் ஒருத்தன் அப்ப எங்க வச்சிருந்தீங்க இந்த வாய சொல்லுங்கடா அப்பலாம் வாய் திறக்காத நீங்க இப்ப மட்டும் வாயத்திற்கு ஓ நீங்க வாய் திறக்கணும்னா குளம் கோத்தரம் சாதி பார்த்தா வாய் தருப்பீங்கல்ல எப்படிரா இந்த விஷயத்துல மட்டும் ஆம்பளி ஆயிட்டீங்க இந்த விஷயத்துல மட்டும் எப்படி திடீர்னு ஆம்பளி ஆயிடுறீங்க மத்த எல்லா விஷயத்திலயும் திடீர்னு இந்த விஷயத்துல ஆம்பளம் ஆயிட்டீங்க சொல்லுங்கடா நீங்க குரல் கொடுக்கணும்னா ஒரு தலித் சமூக சமூகத்தில இருந்து ஒருத்தர் செட்டா தான் நீங்க குரல் கொடுக்கல அப்ப உண்மையான சாதி வரி யாருக்கு தெரியுமா தலித் சமூகத்தில இருந்து செட்டா வந்து குரல் கொடுப்போம் நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிப்போம் சொல்றீங்கல்ல நீங்க தாண்டா உண்மையான ஜாதி வரி பிடிச்ச நாயிங்க உண்மையான ஜாதி வரி பிடிச்ச நாயிங்க நீங்க தான் இவ்வளவு நாள் பதுங்கி இருந்த பரதேசி நாயிங்க இதுக்கு மட்டும் அப்படியே ஒட்டு மொத்தமா வரீங்க கும்ப கூடி வரீங்க அப்படி உங்க கும்பெல்லாம் வரீங்க எல்லாம் இருக்குடா ஆயிருவா